Hello viewers, welcome back to our channel Tharangai Prithesh. இன்றைய பதிவில் வந்து வெள்ளிக்கிழமையோட ரொட்டேட் பதிவு தான் வந்து கொடுத்துருக்கேன். வெள்ளிக்கிழமைன்னு பார்த்தாலே நம்ம எல்லாருமே வந்து பெண்கள்னாலே எனக்கு ரொம்ப மங்களகரமாகவும் வீடே பார்த்தா ரொம்ப ஒரு தெய்வீக கடாட்சம் நிறைந்ததாகவும் நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். வாசலில் வந்து பொதுவாகவே வந்து இந்த காலகட்டத்துக்கு வந்து சாணம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சாணம் சாணமே இல்லைனாலும் மஞ்சத்தூள் இல்லைனா வந்து கோமியம். கோமியத்துக்கு பவர் ரொம்பவே அதிகம். அதுவும் ஒரிஜினல் கோமியமாக இருக்கிறதே வந்து டூ மந்த் த்ரீ மந்த் வரைக்கும் நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேன், வீணாகவே போகாது. அதில் வந்து நான் ஒரு சில பொருள்லாம் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பதிவு வேணுங்கிறவங்க கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து வெள்ளிக்கிழமையில எப்போதும் அந்த சுக்கிர ஓர நேரத்தில் வந்து பூஜை பண்ணுவேன். ஏன்னா வியாழக்கிழமையே ஓரளவுக்கு வந்து வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுடுவேன். காலையில் வந்து என்ட்ரன்ஸு உள்வாசல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆயிடும். முத நாளே க்ளீன் பண்ணால் கூட எங்கே பார்த்தாலும் கோலம் போட்டுட்டு எல்லாம் முடிக்கிறதுக்காக வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை பண்ண முடியாதவங்க இந்த சுக்கிர ஓரை, அதாவது சுக்கிர ஓர நேரத்தில் வந்து விளக்கேற்றி நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண பலன் வந்து கிடைக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடைசியாக பார்த்தா நான் காலையில் ஒரு அதிகாலை நாலு மணிக்கே ஏஞ்சிட்டேன். ஏஞ்சாலும் கூட பார்த்திங்கன்னா மணி இப்போதைக்கு பார்த்தா ஒரு அஞ்சரை மணி தான் ஆகுது. நல்லா ஃபுல்லாகவே வந்து டோட்டலாகவே நல்லா விடிஞ்சு ரொம்ப வெளிச்சம் அதிகமாகவே இருக்குது. அதுவும் கடற்கரை பக்கத்தில் இருக்க வாசி வெளிச்சம் ரொம்பவே வந்து நேராக சூரியன் வந்து கரெக்டாக வீட்டுக்கு நேராக உதிக்கிறது போல் இருக்குது. என்ட்ரன்ஸ் எல்லாம் சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எங்கே பார்த்தாலும் வந்து கோலம் போட்டாச்சு. என் வீட்டு வாசலில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தா நான் துளசி மாடம் வந்து வச்சுருக்கேன். அதனால் வந்து எப்போதுமே வந்து துளசிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணிடுவேன். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களோட வழக்கமே அதிகாலை நேரங்கிறது வந்து துளசி மாடத்துக்கு தான் காலையிலேயே அதிகாலையிலேயே விளக்கேற்றி வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. அந்த முறையில் தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணியிருப்பாங்கங்கிறது என்னுடைய ஒரு தாட்டு. துளசி மாடத்துக்கு வந்து நம்ம ஜலம் இடும்போது செம்பில் வச்ச தண்ணியை வந்து ஜலம் இடும்போது செடி கொஞ்சம் நல்லா தழைச்சி நல்லா வளரும்னு வந்து நான் ஒரு புக்கில் தான் படித்தேன். அதனால தான் சொல்கிறேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் நான் இப்போ வந்து அந்த மாதிரி தான் வந்து ஜலத்தை வந்து அதில் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம பூஜை அறையில் வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைப்போம்ல, அது மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பித்தளை இல்லைனா செம்பில் இருக்கும், வே வந்து வெள்ளியில் கூட இருக்கலாம். அப்படி செம்பில் இருக்கவங்க அந்த தண்ணியை கூட வந்து ஊற்றலாம். என்கிட்ட செம்பில் இருக்க வசதி அந்த தண்ணியை தான் வந்து ரெகுலராக ஊற்றிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு வளருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ துளசி மாடத்துக்கு தீபம் தூபம் கட்டிட்டு நம்மளுடைய கிருஷ்ணருடைய நந்தவனத்துக்கும் சேர்த்து நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். அவ்வளோ அழகு. என் வீட்டுக்கு வரவங்க எல்லாருக்குமே இந்த கிருஷ்ணர் மேலே தான் கண்ணு. பார்க்க ரொம்ப குட்டியாக இருப்பார், ஆனால் பார்த்தா எல்லா பெண்மணிகளுமே சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செடியாவது வந்து வீட்டில் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கலாம். ஏன்னா செடி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மன அமைதியை நிச்சயமாக தரக்கூடியது. இதெல்லாம் போய் காசு கொடுத்து நான் வாங்க முடியுமாங்க அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பீங்க. உண்மையாக சொன்னால் நானே வந்து அந்தளவுக்கு பைசா கொடுத்துலாம் வாங்க மாட்டேன். மணி பிளான்ட் செடியே வந்து ஒரு பத்து பதினஞ்சு தொட்டிக்கு வச்சு வச்சுருக்கேன். இந்த துளசிலாம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் எங்கேயாவது எங்கே இருக்கோ அங்கே தான் போய் பிடுங்கிட்டு வந்து வச்சேன். நான் வச்சுருக்க எல்லா செடியுமே ரோட்டு ஓரத்தில் எங்கெங்கே இருக்கோ அங்கேருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்ச செடி தான். மற்றபடியாக நானும் வந்து காசு போட்டுலாம் வாங்கினதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி செடியெலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நல்ல ஒரு மன அமைதியை கண்டிப்பாக வந்து அந்த பச்சை கலருங்கிறது கண்டிப்பாக மன அமைதியை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து துளசி பூஜையை முடிச்சுட்டு நிலைவாசல் பூஜை பண்ணலாம். நிலைவாசலுக்கு வந்துட்டேன். நிலைவாசல் வந்து வாரத்துக்கு இரண்டு டைம் தான் பூஜை பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைங்கிறது ஃபுல்லாக டோரை க்ளீன் பண்ண மாட்டேன். கீழே மட்டும் இந்த படியை மட்டும் தாண்டுற இடத்த மட்டும் சுத்தமாக தொடச்சிட்டு அங்கே மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுருவேன். மற்றபடி பார்த்தா டோர் வெள்ளிக்கிழமை டோரே சுத்தமாக வந்து தொடச்சிட்டு டஸ்ட்டு இருக்கும்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு எங்கே பார்த்தாலுமே வந்து அதில் பொட்டு குங்குமம் ஸ்வஸ்திலாம் வரைஞ்சி வச்சுருப்பேன். ஏன்னா நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய எது எதெல்லாம் நமக்கு தெரியுமோ அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பண்ணும்போது நம்ம வீடு நிச்சயமாக பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு கோயில் போன்ற ஒரு அமைப்பை உண்மையாகவே தருதுங்க. இது சும்மா நான் வீடியோ பதிவுக்காக சொல்லலை, உண்மையாக தருது. நான் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு மா இலை கொத்து மாட்டி விட்டுருவேன். இது வந்து மாமரம் இருக்குது, இருந்தாலும் நான் நெக்ஸ்ட்டு வீக்கு தான் மாற்றுவேன். ஏன்னா காய காய தான் அதோட ஸ்மெல் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். இவ்வளோ தான் என்ட்ரன்ஸோட டோர், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதுவே பார்த்தா எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சதுக்கப்புறம். நெக்ஸ்ட்டு வந்து பக்கத்துலேயே வந்து அந்த நிலைவாசலுக்கு பக்கத்துலேயே இந்த குட்டி பிள்ளையார், இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வாங்கி அந்த வீட்டுக்குள்ளே வச்சது. அதுக்கப்புறம் தான் ஓனாக கலெக்ட் பண்ணி வச்சது. அதுக்கு மேலே வந்து முருகப்பெருமானை ஸ்டிக்கரில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இந்த இடத்துலையும் வந்து பூஜை பண்ணிவிட்டு முருக பிள்ளையாரையும் முருகப்பெருமானையும் என் வாசல்லையே வழிபாடு பண்ணியாச்சு. எப்போதுமே நம்ம பூஜை ரூமுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நம்மளுடைய சமையல் அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தது தான். பூஜை அறையில் எப்படி வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்களோ அதே போல் வந்து கிச்சனில் அன்னபூரணி வாசம் செய்வதாக ஐதீகமே இருக்குது. என்னுடைய உப்பு ஜாடி, இந்த உரல், படி இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த அலையாது அப்படியே இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து வச்சுப்பேன். உப்பு வந்து குறைஞ்சிச்சின்னா உப்பு வந்து இந்த வெள்ளிக்கிழமையில ஃபுல்லாக நிரம்ப கொட்டிடுவேன். இது வந்து எனக்கு அந்த உப்பு ஜாடியெலாம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதிலலாம் வச்சு வைப்பேன். உண்மையாக கிச்சன் பார்த்தா ஒரு மங்களகரமாக இருக்கும், பார்க்கறத்துக்கு நல்லாவே இருக்கும். அதனால தான் வைக்கிறது. மற்றபடி யாரும் இது சொல்லிலாம் வைக்கல. எனக்கு அதை வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலலாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த இடத்துல தான் நான் வந்து அன்னபூரணி வழிபாடு வெள்ளிக்கிழமையில பண்ணுவேன். என்னுடைய கிச்சன் பெயிண்டில் தான் கோலம் போட்டு வச்சுருப்பேன் அடுப்பில். ஏன்னா அது வந்து நம்ம க்ளீன் பண்ணும் போது போயிடும்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் ரெகுலராக வச்சுருவேன். ஆறு டு ஏழு அந்த சுக்கிர ஓரை நேரத்துக்குள்ளே பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் மணி ரொம்ப ஆயிடுச்சுன்ட்டு நெய்வேத்தியமாக வந்து வெறும் பசும்பால் தான் வச்சுருக்கேன். பசும்பாலில் நாட்டு சக்கரை போட்டு வச்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக நம்ம வைக்கும் போது சக்கரை பொங்கலாக இருந்தால் அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பால் வைக்கும் போது அதில் ஒரு ஏலக்காய் லைட்டாக தட்டி போட்டுக்கலாம். நான் இப்படி தான் வந்து பூ இது கிச்சனில் வந்து அன்னபூரணிக்கு வந்து பூஜை பண்ணுவேன். இவ்வளோ தான். இந்த அன்னபூரணியை வந்து நான் கிச்சனில் எப்போதும் ரெகுலராக வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா நான்வெஜ்லாம் சம் சாப்பாடெலாம் செய்கிறோம். சில பேர் அது வந்து தவறு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம தெய்வமாக நினைக்கும் போது அதனால் நான் எப்போதும் வந்து வெள்ளி சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் கம்பல்சரி நான்வெஜ் கிடையாது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அந்த டூ டேஸ் மட்டும் கிச்சனில் வச்சுட்டு சனிக்கிழமை ஈவினிங் கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுருவேன். இப்போ பூஜை ரூமில் உள்ள எல்லா ஃபோட்டோஸ்க்கும் வந்து பூவெல்லாம் எல்லாம் அழகாக போட்டுட்டு குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிக்கலாம். எல்லா பூஜையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமிக்கு தான் வந்து பூஜைகள் வந்து நான் பண்ணுவேன். அதனால் வந்து சில பேர் வந்து குலதெய்வ பூஜையும் பண்ணுவாங்க. என் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணும் போதே குலதெய்வத்துக்கும் நான் மேலே வச்சு வழிபாடு பண்ணிடுவேன். பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்து வந்து லக்ஷ்மி தாயாரை வந்து வழிபாடு பண்ணலான்னு திருவுருவ சிலைகளுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணியாச்சு. லக்ஷ்மியோட ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு அகல் இருக்குல்ல, அகலில் வந்து நெய் விட்டு தீபம் ஏற்றி அதை கூட வந்து லக்ஷ்மியாக பாவனை பண்ணி கூட நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். நம்ம வந்து லக்ஷ்மியை வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய செல்வ நிலைங்கிறது உயரும்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து சுக்கிர ஓரை நேரத்தில் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து பூஜை பண்ணேன். சுக்கிர ஓரை நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து சிறப்பு. நம்மளுடைய செல்வ நிலை வந்து உயரும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. காலையில் முடியாத பட்சத்துக்கு மதியம் ஒன்று டு இரண்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாலையில் வரக்கூடிய எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்கும். அதில் எந்த நேரம் நமக்கு வந்து ஏதாக இருக்கோ அந்த நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து மகாலட்சுமிக்கு வந்து பூஜை பண்ணலாம். நான் வந்து வியாழக்கிழமையில வந்து குபேரர் பூஜை பண்ணுவேன்.
நேற்று வந்து பண்ணலை. அதனால வந்து இன்றைக்கி நூற்றி எட்டு நாணயங்களால் தான் மகாலட்சுமிக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருக்கேன். நான் வந்து குபேரர் பூஜை பண்ணிட்டேன்னா மகாலட்சுமிக்கு வந்து குங்கும அர்ச்சனை தான் பண்ணுவேன். நூற்றி எட்டு மகாலட்சுமியோட மந்திரங்கள் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து கனகதாரா சோஸ்திரம் அதை வந்து படிக்கிறது ரொம்பவே நல்லது. அதை அழகாக பாராயணம் பண்ணலாம் வெள்ளிக்கிழமையில. அதுவும் காலையிலேயே வந்து இன்றைக்கி பூஜை பண்ணது மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறது மாதிரி அவ்வளோ ஒரு அழகான தோற்றம். வீடே ஒரே அமைதியாக இருந்துச்சு. அந்த கனகதாரா சோஸ்திரம் மட்டும் அந்த ஒலி மட்டும் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மகாலட்சுமி என்னமோ அங்கே வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ தீபம் வந்து பூஜையை முடிச்சுட்டு தீபம் தூபம் காட்டிக்கலாம். தூபம் காட்டும் போது மகாலட்சுமிக்கு உரிய பொருள்களால் வந்து தூபம் போடுறது ரொம்பவே சிறப்பு. இப்போ மேக்ஸிமம் எல்லாம் கப் சாம்பிராணி தான் பயன்படுத்துகிறோம். அந்த கப் சாம்பிராணியில் ஒரு பச்சை கற்பூரம், வெட்டி வேர், ஏலக்காய் இதெல்லாம் வந்து அதில் வச்சுட்டு நீங்கள் நல்லா புகைய விட்டிங்கன்னா வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். நான் தூபமும் காட்டிட்டு வெள்ளிக்கிழமை தசாங்கமும் ஏற்றி வைப்பேன். ஏன்னா தசாங்கம் வந்து அந்த மூலிகை பொருளாக செய்யப்பட்ட அதுவும் அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். அதனால் எப்போவுமே மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக வந்து ஏற்றி வச்சுருவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.